அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த 2024 வந்து நடக்க போகிற குரு பயிற்சியில் வந்து 12 ராசிக்காரவங்களுக்கும் ஒரு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்காரவங்களுக்கு வந்து ஒரு நன்மையான சுபபலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே வந்து குரு பெயர்ச்சி நடந்தாலே எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு சுபபலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்கும் இருக்கும். அந்த விதத்தில் வந்து நிறைய ராசிக்காரவங்களுக்கு சுபபலன்கள் நடந்தாலும் குறிப்பிட்டு சில ராசிக்காரவங்களுக்கு அதிகமான அதீதமான உன்னதமான சுபபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த வகையில் வந்து முதலாவதாக வந்து ஒரு மேச ராசியை பற்றி நாம் இதில் பார்த்துக்கலாம். இப்போ மேச ராசிக்கு வந்து குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது மேச ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி மூலம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த பொருளாதார முன்னேற்றத்தில் இதுவரைக்கும் வந்து பின்னடைவு நீங்கள் நிறைய சந்திச்சுட்டு வாரீங்க. தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் உங்களை ஆட்கொண்டிருக்குது. அந்த விதத்தில் வந்து சுப பலன்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் குறைவு தான். அப்போ மேஷராசிக்காரவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் ரீதியாக நிறைய கடன்கள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவருக்கு ஜென்ம குருவாக இருக்கின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை அவங்க வந்து எதிர்கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்தார்னா கொஞ்சம் சுப பலன்கள் தான் நடக்கும். இப்போ 6, 8, 12 மறைவில் இருந்தார்னா நமக்கு சுப பலன்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி உங்களுக்கு யோக திசைகள் அப்படின்று சொல்லக்கூடிய 1, 5, 9க்குள்ள திசைகள், அதாவது சூரிய திசையோ அல்லது குரு பகவானுடைய திசைகளோ நடந்திருந்தால் கண்டிப்பாக சுபபலன்கள் தான். அந்த வகையில் வந்து இந்த குரு பயிற்சி அப்படிங்கிற வந்து மேஷராசிக்கு வந்து கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ வேலை, வருமானம், செய்தொழில் மேன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அந்த சுப செலவுகள் வந்து ஒரு சொந்த நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், அதாவது வீட்டுக்கு தேவையான பயன்பாடு மிக்க பொருள்களை வந்து நீங்கள் வாங்கலாம். புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய நீங்கள் வந்து வாங்குவீங்க. அப்போ மற்றவங்க பார்த்துட்டு பரவாயில்ல, ஏதோ இங்கேயோ அவங்களுக்கு வந்து பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது போல் தெரியுது, நிறைய வருமானம் வரும் போல் தெரியுது, வாழ்க்கையவே மாற்றிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் பார்த்துட்டு பொறாமப்படுற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் மாறப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அடுத்து வர்ற ஒரு ஒரு வருஷம் முழுவதும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வந்து உச்சத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது 2025 மே மாதம் வரைக்கும். அப்போ நிறைய சாதனைகள் உங்களுக்கு நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். குடும்ப நலன் வந்து கண்டிப்பாக மேம்படும். திருமண பணம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக, அதாவது பணவரவு இருக்கும். அதே சமயத்தில் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்கேயோ சுக்கிரதசை ஆரம்பிச்சிருச்சோ, இல்லை எங்கிட்ட குபேர யோகம் வந்துருச்சோ அப்படின்னு கூட நினைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் இந்த குரு பயிற்சியில் வந்து. புரியுதுங்களா? இப்போ உங்களுடைய ராசிக்கு 6, 8, 11 வீட்டுகளில் வந்து இவர் வந்து பார்வை விழுகிறதுனால கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி எதை தொட்டாலும் துலங்கும் லாபம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா 6, 8, 11 அதைத்தான் குறிக்கும். இப்போ கண்டிப்பாக நீங்கள் சுப பலன்கள் அடைய போகிறீங்க. அதே மாதிரி போக்குவரத்துகளில் வண்டி வாகனங்களில் பயணிக்கின்ற போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து அந்த பார்வை ஆயுஸ்தானத்தில் விழுகுது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பிள்ளைகளோட படிப்பு விஷயங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் கொடுங்க. ரொம்ப அக்கறை எடுத்து செய்யுங்க. அவங்க நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காதல் வயப்படுகின்றவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அது வந்து மேக்ஸிமம் அதிகமாக சக்ஸஸ் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். புரியுதுங்களா? இது வந்து மேசராசிக்குள்ள பலன்கள். அடுத்து ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக வரப்போகிறார். பொதுவாகவே வந்து குரு இருக்கிற இடத்துல நன்மை செய்ய மாட்டார், பார்க்குற இடத்துல பலன் அதிகமாக தருவார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த குரு பகவான் வந்து ஜென்ம ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுடைய பூர்வீக புண்ணியஸ்தானம், களத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை வந்து 5, 7, 9ஆம் பார்வைகளால் பார்க்குறதுனால கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். இருந்தாலும் அது வந்து சரிப்படும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ இந்த இருக்கிற வீடு தான் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும். பார்க்கின்ற பார்வைகள் படுகின்ற இடங்கள் கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படின்றார். அப்போ எந்த வேலைகள் செய்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. அதேமாதிரி ஜென்ம குரு இருக்கின்ற போது நிறைய இடைஞ்சல்களை கொடுப்பார். ஏன்னா அவர் இருக்கின்ற இடம் பாழ்பட்டு போகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தடங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் தடங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த வேலை வந்து சீக்கிரமாக முடியாது. அப்போ வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்துக்கு புறப்பட்டாலும் அந்த காரியத்தில் தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் சீக்கிரமாக நடக்காது. அப்படியே போனாலும் போகிற காரியம் உருப்பிட்டுச்சா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நஞ்சந்தான். அதுவும் வந்து நம்ம முழு பலன்களை அடைய முடியாத சூழ்நிலையில் இருக்கும். புரியுங்களா? ஏன்னா அந்த ஜென்மகுரு வந்து அதைத்தான் செய்வார் அப்படிங்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் கடன் பிரச்சனைகள்லாம் நம்மளை எட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அந்த இதில் வந்து நம்ம சிக்கக்கூடாது. கொடுக்கல் வாங்கலில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். வர்ற வரைக்கும் லாபம் அப்படிங்கிறத வர்றதை வாங்கிக்கிட்டு பேசாமல் இருந்துக்கணும் அப்படின்றது தான். எக்ஸ்ட்ரா வந்து வாங்குறது வந்து நமக்கு ஆகாத விஷயம். புரியுதுங்களா? அதனால் வந்து 5, 7, 9ஆம் பார்வைகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்படின்னா தடங்கள் வந்தாலும் அதை வந்து நம்ம கொஞ்சம் சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து நடந்துக்கிறணும். தீய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தும் நம்ம நடந்துக்கிறணும். அப்போ ஒரு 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 வருஷம் முழுவதும் குரு பகவான் ஜென்ம ராசியில் இருந்தால் ஒரு வருஷம் முழுவதும் நமக்கு தீய பலன்கள் கொடுத்தா நம்ம எப்படி தாங்க போகிறோம் அப்படிங்கிறத அந்த கவலையெல்லாம் வேணாம். கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். இப்போ என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொன்னால், எதை செஞ்சாலும் கவனமாக செஞ்சுட்டா சரியாக போகும் அப்படிங்கிறது தான். அப்போ கவனமுடனே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து வீட்டில் சுபகாரியத்திற்காக நீங்கள் ஏதாவது முடிவுகள் செய்தீர்களே ஆனால் அந்த சுபகாரிய நிகழ்வுகளை வந்து வரன் பார்க்குற விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதையும் பார்த்து சரியாக இது பண்ணிக்கோங்க. அது இருந்தாலும் அது சுபமாகவே நடக்கும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? அப்போ ஜென்மகுரு வந்து ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் சுப பலன்களை வந்து தடை தாமதப்படுத்துவார் அப்படிங்கிறதான். பார்வை படுகின்ற இடங்கள் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு வந்து இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து விரய குருவாக வரப்போகிறார். அப்போ விரய குரு வந்தால் சுப மங்களகாரகன் விரயமாக வந்தால் சுப விரயங்கள் அப்படிங்கிறது தான். இப்போ கண்டிப்பாக தேவைக்கான செலவுகள் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, அதாவது சுபமாக நல்ல விஷயத்துக்காக நல்ல தேவைக்காக ஏதாவது செலவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த நேரத்தில் நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு பண வரவை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளாக வரவே இல்லை, கொடுத்தது வரலை அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அது வரும். ஆனால் அந்த பணத்தை வாங்கணும்னு உடனே நாம ஏதாவது ஒரு இதில் வந்து செலவழிச்சிருவோம். இப்போ வர வேண்டிய பணம் வந்தாலும் அந்த பணத்தை வாங்கி ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுலையோ இல்லாட்டி ஒரு நிலம் வாங்குறதுலையோ நாம் அதை செலவழிச்சிருவோம். அதாவது மங்கள நிகழ்வுகளுக்காகவே அதை செலவழிச்சிருவோம். அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்காது அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ அந்த பணம் வந்து வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. புரியுதா? அப்போ என்ன செலவு செஞ்சாலும் அதை வந்து கவனமாக பார்த்து தேவைக்கு மட்டும் செலவு செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்யாதீங்க அப்படிங்கிறது தான். இப்போ பணம் அப்படிங்கிறது செலவழிக்கத்தானே செலவு செய்வோம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து ஏனோ தானோம்னு செலவழிச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கடனில் முடியக்கூடியரும். அப்போ கடன் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. புரியுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவினுடைய பார்வை வந்து 4, 6, 8, 12, 4, 6, 8 விழுகிறதுனால கண்டிப்பாக 4ஆம் இடம் சுகஸ்தானம், ஏதாவது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குள்ள வாய்ப்பு. 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்தனஸ்தானத்தை குறிக்கிறதுனால கண்டிப்பாக கடன்கள் விலகக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுஸ்தானம் அப்படிங்கிறது வம்பு வழக்கு ஸ்தானத்தை குறிக்கிறது. பட்டம், பதவி, புகழ் இதை குறிக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள் அந்த பார்வைகள் கண்டிப்பாக எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. புரியுதுங்களா? அப்போ கண்டிப்பாக ஒரு வீடு நிலம் வாங்குறதுக்குள்ள யோகம் கண்டிப்பாக இருக்குது. திருமண செலவுகள் கண்டிப்பாக இருக்குது. அப்போ வாகனங்கள் செலவுகள் கண்டிப்பாக இருக்குது. அதேமாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புரியுதுங்களா? ஆரோக்கியத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பார்த்துருங்க, அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அப்புறம் ஒரு வயிறு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ண பார்க்கணும். ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு அதுலேருந்து நம்ம விடுபடுறதுக்கான முயற்சியை நம்ம மேற்கொள்ளணும். அதே சமயத்தில் எந்த ஒரு ஏதாவது ஒரு ஒரு பேங்கில் ஒரு சேமிப்பு ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்து செய்யணும். புரியுதுங்களா? அதுவே வந்து சேமிப்பு பண்ணுறது கூட நமக்கு சுப செலவு தான். அந்த பணம் வந்து சேமிப்பில் தான் இருக்கும், இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் முதலீடுகள் பண்ணுற போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க அப்படின்னு. அடுத்து வந்து கடகராசி. இந்த கடகராசிக்கு வந்து சந்திரன் தான் அதிபதி. அப்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அப்போ இது வரைக்கும் ஏதாவது பொருளாதார ரீதியாகவோ, வேலை ரீதியாகவோ, வருமான ரீதியாகவோ, குடும்ப சிக்கல்கள் ரீதியாகவோ, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரீதியாகவோ ஏதாவது நீங்கள் ஒரு பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைமையில் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால், இந்த குரு பகவான் கடகராசியில் தான் உச்சம் பெறுவார் அப்படின்ற அடிப்படையில் உங்களுடைய கடக ராசிக்கு வந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அதன் மூலயமாக நீங்கள் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அந்த பயணங்கள் சிறப்பாக இருக்கும். என்ன பயணத்துக்காக நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அதன் மூலயமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வந்து இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அப்போ பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக உச்சம் தொடுவீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. புரியுதுங்களா? இது வரைக்கும் கையில் காசு இல்லை, பணம் இல்லை, வேலை இல்லை, ரொம்ப சிரமத்தில் போயிட்டுருக்கிறேன். இனியாவது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமாவது எனக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல மாற்றம் கிடைக்குமா, வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அவங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம்தான் இந்த காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகங்களில் வந்து யோக தசைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். யோக தசைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த பலன்களும் சிறப்பாக நடைபெறும். அப்போ கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவாக சொல்லப்பட்டது என்றாலும் சுயஜாதங்களில் வந்து கண்டிப்பாக கிரக அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும். அது இருந்தால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? அதே மாதிரி எந்த ஒரு துறையிலையும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எந்த ஒரு துறையில் நீங்கள் முயற்சி செஞ்சாலும் அந்த துறையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்காமல் விட மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமான காலமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ வேலை ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, பட்டம், பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பிலேயே இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையாக செயல்படுவார் அப்படிங்கிறது உண்மையாக சொல்லப்பட்ட ஒன்று.
புரியுதுங்களா? அப்போ இந்த நேரங்களில் வந்து ஒரு அரசு வேலைகளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது சொன்னால் அதை வந்து தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதற்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிடும். அந்த ப்ரொமோஷத்தின் மூலயமாக அவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டு அங்கே ஒரு சிறப்பு அதிகாரியாக கூட அவங்க இருக்கலாம். அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வேலைக்கேற்ற வருமானங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்போ சம்பள உயர்வை வந்து இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அப்போ கண்டிப்பாக ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த கடகராசிக்கு குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புரியுதுங்களா? அப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வந்தால் அது உடனே சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நீங்கள் இருக்கணும். மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டை பார்த்து உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அப்போ இது வரைக்கும் கஷ்டமாக இருந்த ஒரு பொருளாதாரமெல்லாம் இனி வந்து சரி செய்யப்பட்டு உங்களுடைய தொழில், வேலை, வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு லாபகரமாக மாறும் அப்படிங்கிறது உறுதியான ஒன்று. அதனால் வந்து இது வரைக்கும் மன சங்கடத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனம் வந்து தெளிவாக, விஷாலமாக, பிரகாசமாக இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும். அப்போ இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நிம்மதி பிறக்க போகுது அப்படிங்கிறது தான். கடகராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் இது ஒரு சிறப்பான அற்புதமான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக கடகராசிக்காரவங்களுக்கும் அதே மாதிரி மிதுன ராசிக்காரவங்களுக்கும் ரிஷபராசிக்காரவங்களுக்கும் மேஷ ராசிக்காரவங்களுக்கும் சிறப்பான பலன்கள் நடக்கும். ரிஷபராசிக்கு மட்டும் ஜென்ம குருவாக வருகின்ற காரணத்தினால் சில தடை தாமதங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கும். அதை பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லி மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.